அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரணும், கிரகதோஷங்கள் விலகணும் அப்படிங்கும் பொழுது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ரெண்டு பொருளை வந்து நீங்கள் சேர்த்து எரிச்சிடுங்க. இதை எரிக்கிறதுனால உங்களுக்கு யாகம் செய்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்துட்டோம்னா நாமளும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம் வந்து கடவுள்கிட்ட வேண்டிப்போம். அந்த மாதிரி நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம் அப்படிங்கும் பொழுது வீட்டில் வந்து யாகம் நடத்தி அந்த யாகத்தில் வந்து தெய்வங்கள் எழுந்தருள செய்து அவங்களுக்கு உண்டான படையெல்லாம் படைச்சிட்டு அந்த வேண்டிய வரத்தை வந்து பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்திப்பாங்க. ஒரு சிலர் வந்து வருடத்தில் இரண்டு முறை மூன்று முறை கூட செலவு செய்து யாகம் நடத்தக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. இந்த யாகம் நடத்துகிறோம் அப்படிங்கும் பொழுது நம்ம வீட்டில் வந்து நல்ல நேர்மறை ஆற்றல் வந்து பரவி இருக்குங்க. இந்த யாகத்தீயில் எழுந்தருளக்கூடிய தெய்வங்கள் வந்து நமக்கு நல்லாசி வழங்குவதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து வேண்டிய வரத்தினையும் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த யாகம் நடத்துகிறோம் அப்படிங்கும் பொழுது நம்ம வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும். அதாவது நம்ம எதை வேண்டி யாகம் செய்கிறோமோ, எந்த நோக்கத்துக்காக யாகம் செய்கிறோமோ அதற்குண்டான பலனை வந்து அந்த யாகத்தின் மூலமாகவே நாம் வந்து பெற முடியும். அப்படிப்பட்ட யாகத்தை வந்து நம்ம உடனே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா எல்லாராலையும் முடியாதுங்க. அதற்குண்டான பண வசதி இருக்கணும், அதற்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைச்சா மட்டும்தான் ஒரு வீட்டில் வந்து ஒரு யாகம் வந்து செய்ய முடியும். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க, நாங்களாம் என்ன பண்ண முடியும், எங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வசதியும் இல்லை, வசதியே இருந்தாலும் எங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ நீங்கள் விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் போட்டு எரித்து விட்டுட்டிங்கன்னா போதுங்க, உங்களுக்கு ஆயிரம் யாகம் செய்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த தீயில் எழுந்தருளக்கூடிய தெய்வத்திடம் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைத்து நீங்கள் அந்த வேண்டிய வரத்தை வந்து உங்களால் பெற முடியும். உங்களுக்கு வந்து மன அமைதி, மன நிம்மதி, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வந்து நல்ல ஒரு வழியை வந்து காட்டும். உங்களுக்கு ஏதாவது கிரகதோஷம் இருக்குது, அந்த கிரகத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது அந்த பாதிப்பு வந்து நீங்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் இதை வந்து எரிக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது குலதெய்வம் அதில் வந்து எழுந்தருளி உங்களுக்கு வேண்டிய வரத்தினையும் ஆசியையும் நிச்சயம் வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டோட மைய பகுதியில் வந்து ஒரு அகல் விளக்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு சட்டி அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்டு தர்ப்பை புல் வாங்கிக்கோங்க. அது என்ன ஒரு பத்து ரூபாய் ரேட்டு தான் வரும். அந்த தர்ப்பை புல்லை வாங்கிட்டு நீங்கள் பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நீங்கள் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு தர்ப்பை புல்லை போட்டு அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் சேர்த்து உங்கள் வீட்டில் வந்து மைய பகுதியில் வச்சு எரித்து விட்டுடுங்க. இதை ஏற்றும் பொழுது நீங்கள் எந்த தெய்வத்தை நினைத்து ஏற்றுக்கிறீர்களோ அந்த தெய்வம் வந்து நிச்சயம் அதில் எழுந்துருளுங்க. அப்போ வந்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ நீங்கள் அந்த வரத்தை வந்து நீங்கள் கேட்கலாம், வேண்டிக்கலாம். மனதார நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த வரம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா இதிலிருந்து வரக்கூடிய புகையானது உங்கள் வீடு முழுவதுமே பரவி அதோட வாசனை அப்படிங்கிறது வீடு முழுவதும் நிறைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இது வந்து எரிஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்பொழுது அந்த சாம்பல் வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, அந்த சாம்பலில் வந்து ஒரு ஒரு சொட்டு நெய்யோ இல்லை ரெண்டு சொட்டு நெய்யோ விட்டு நீங்கள் நல்லா அதை வந்து குழைச்சிட்டு அதை வந்து நீங்கள் உங்கள் நெத்தியில் வச்சுட்டு வரத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது ஒரு மை போல் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த முறையில் வந்து நீங்கள் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ ஏதாவது ஒரு நாளில் வந்து நீங்கள் இந்த பொருட்களை வந்து எரிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஆயிரம் யாகம் செய்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னே சொல்லாங்க. இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களுமே நீங்கும். உங்கள் முன்னோர்களுடைய சாபங்கள் ஏதாவது இருக்குது, பாவம் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அதுவும் விலகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகங்க. ஒரு வீட்டில் வந்து சுபகாரிய தடை இருக்குது அப்படின்னாவே அந்த வீட்டில் வந்து முன்னோர்களுடைய ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு முன்னோர்களுடைய பாவமோ சாபமோ ஏதாவது இருக்குது அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக அது நீங்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த இரண்டு பொருளை போட்டு நீங்கள் எரிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது ஏற்படுங்க. இந்த அற்புதமான எளிமையான பரிகாரம் இது. இதை வந்து நீங்கள் முழு மனதோட இந்த மார்கழி மாதத்தில் வந்து நீங்கள் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதற்குண்டான பலன் கைமேலேயே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதனால் வந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.